Hi guys, welcome to Trending Focus. இந்த வாரம் லேட்டஸ்ட்டான ஹாட்டான அப்டேட்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். என்னடா ஒரு எக்ஸ்பிரஷனே ஒரு மார்க்கமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? வீடியோவே ஒரு மார்க்கமாக தான் இருக்க போகுது. ஸோ ஹெட்செட்டை காதில் மாட்டிக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்குது சீரியல் நடிகை Aysha. இப்போலாம் பார்த்தீங்கன்னா வர்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கும்தலக்கடி கும்மாவான்னு ட்ரெஸ்ஸை போட்டு சும்மா ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது vani bhojan. vani bhojan அப்படியே சாக்லேட்டை மேலே பூசின மாதிரி ஒரு மேனி, அந்த மேனியில் அந்த தொப்புள் கீழே இறக்கத்தில் தெரியுது பாருங்கள். அது நம்ம ரசிகர்கள் பல பேருக்கு கிறக்கத்தை ஏற்படுத்திடும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம கேபி செல்லம். ஒரு காலத்தில் பேபியாக இருந்த இந்த கேபி இப்போ பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக எம்மா பெருசுடா எப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்களை திக்கும் காடை வைக்கிது. அதுவும் இந்த மாதிரி பெரிய மேங்கோவை காமிச்சிட்டு இருக்கும்போது படார்னு இப்படி கையை தூக்கும்போது டக்குன்னு தன்னோட ரெண்டு அக்களையும் காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டுருச்சு செல்லக்குட்டி. அக்களை பார்த்து அசந்து போயிருப்பீங்க நண்பர்களே. ரொம்ப நாளாகவே நம்ம செல்லக்குட்டியை பற்றி அப்டேட் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே வீடியோ தேடி எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் கும்முன்னு உட்காந்துருக்கு. ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போது தெரிகிற காயோட சைடு வியூவில் கொஞ்சம் பெருசாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்கும்போது காய் மட்டும்தானா அப்படின்னு ஏக்கமாக கேட்டவங்களுக்காக காய் மட்டும் இல்லைங்க, அங்கே பாருங்கள் தொப்புள் அழகாக தெரியுது, தொடையழகும் சும்மா சூப்பராக தெரியுது. என்ன ஒரு இறக்கண்டா, இன்னும் கொஞ்சம் இறக்கமாக வச்சுருந்தா ஃபுல்லாக ஓப்பனாகவே இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அந்த வளவளன்னு இருக்க வாழைத்தண்டை பார்த்தே மூடாயிருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்கிறா தொப்புள், என்ன நான் சொல்கிறது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம அனுஷி ஆண்டி. இந்த ஆண்டியோட தொல்லை தாங்க முடியலை. எப்போ பார்த்தாலும் கிளாமராக போஸ்ட் கொடுத்து ரசிகர்களை திணறடிக்குது. அதுவும் இந்த மாதிரி கையை மேலே தூக்கி அக்களையும் காட்டி தொப்புளையும் காட்டி மிரட்டி விடுது. நம்ம ரெஜினாவோட உதடு சூப்பராக இருக்குல்ல. ஆமாங்க, வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கு. இந்த வில்லுக்குள்ள அம்பை விடணும், அதுவும் நாக்குன்ற அம்பை விட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். சேலையை சும்மா சூப்பராக கணக்கச்சிதமாக கட்டி கல்யாணம் பொண்ணு மாதிரி கும்முன்னு இருக்குது. அனுஷி ஆண்டி என்னென்னா ஆண்டி வயசில் இருந்துக்கிட்டு அசால்ட்டாக இந்த மாதிரி அக்களையும் தொப்புளையும் காட்டி மிரட்டி விட்டுருக்கு நண்பர்களே. சமந்தாவோட இந்த போஸ்ட்டு கொஞ்சம் பழசுனாலும் சும்மா பார்த்தோன்னே கிக்கி ஏற்றுது. ஆமாங்க, நீங்கள் பாருங்கள், கையில் இருக்க ரெண்டு அக்குள்களையை காட்டினது பத்தாதுன்னு கையை மேலே தூக்கி பளபளன்னு இருக்க அக்குள் வாசத்தை அவங்களே முந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நயன்சலா. நயன்சலா ரீசெண்டாக பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பட்டன் ரெண்டையும் நல்லா திறந்து விட்டு தன்னோட பால் ரெண்டு வெளியே ஜம்ப் ஆகிற லெவலுக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கு. ஆமாங்க, பால் கொஞ்சம் வெளியே தெரிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த பாலை பார்த்தா நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க பேட் எடுத்து ஆட்ட ஆரம்பிச்சிருவாங்க, எப்படா இந்த பால் கிடைக்கும் அடிக்கலாம் அப்படின்னு. ஒரு காலத்தில் செல்லக்குட்டி இப்படி வாயை திறந்து பேச ஆரம்பித்தாலே வாயை பார்த்தோன்னே நம்ம ரசிகர்கள் வாட்டர் ஃபால்ஸு ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. கீர்த்தியோட இந்த தொப்புள் தரிசனம் ரேராக தான் கிடைக்கும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க.
Serial actress எல்லாம் செம்மையாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஆமாங்க, நீங்கள் பாருங்கள், டெய்ரி மில்க்கு சாக்லேட் மாதிரி அக்கில் காட்டி சும்மா சூப்பராக மிரட்டி விட்டுருக்கு இந்த செல்லக்குட்டி. அட நான்லாம் காய் அக்கில்லாம் காட்டா நம்ம ரசிகர்கள் சும்மா இருப்பாங்க, தம்பியை போட்டு டார்ச்சர் பண்ணிடுவாங்க. அதனால வாயை காட்டியே உங்களை சும்மா என்னமா கிறங்கடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி உதட்டை சுழட்டி விட்டுருக்கு நம்ம ஸ்ருதி செல்லம். ரீசெண்டாக பிரியா அட்லி சும்மா ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த போது சும்மா சூப்பராக என்னடா இது எப்பவும் போத்திக்கிட்டு வருதே அப்படின்னு பார்த்தா இப்போ நான் போத்துனதை கழட்டிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட பளபளன்னு இருக்க ரெண்டு மேங்கோவையும் சும்மா கின்னுன்னு இருக்க சூப்பரான இடுப்பையும் காட்டி ரசிகர்களுக்கு செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்கு. அட சைடு வியூவில் பார்த்தாலும் ஸ்ட்ரைட் வியூவில் பார்த்தாலும் சும்மா நச்சுன்னு நிற்கிது நம்ம தம்பி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குறது நம்ம ராஷ்மிகா செல்லக்குட்டி. ராஷ்மிகா செல்லக்குட்டி காதில் இயர்ஃபோன் வச்சுருக்காங்களே அப்படின்னு பார்த்தா காய் ரெண்டையும் சும்மா தெறிக்கி விடுற மாதிரி போஸ்ட் கொடுத்து செல்ஃபி ஃபோட்டோ சும்மா சூப்பராக இருக்குது செல்லக்குட்டிக்கு. varsha bollamma கை விரல் ரெண்டையும் தூக்கி காட்டுறாங்க. ஆனால் காய் ரெண்டும் அதை விட சும்மா செம்ம ஷார்ப்பாக தூக்கி நிற்கிது. நீங்களே பாருங்கள். சமந்தாவோட உதடு, ராஷ்மிகாவோட உதடு, ஏன் மாளவிகா மோகனோட உதடுன்னு இப்படி வெறிக்க பார்த்துட்டு இருக்கும்போது 90s kids பல பேர் வெறிக்க வெறிக்க பார்த்த ஒரு உதடுனா அது பூமிகா உதடு தான். ஆமாங்க, மேலே ஒரு சின்ன உதடாக இருந்தாலும் கீழே கால் கிலோ வெயிட்டு பார்த்தா சும்மா சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த கீழ் உதடில் அப்படியே சும்மா ஜூஸு நிரம்பி வழிஞ்ச மாதிரி அப்படியே உதடு தடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்தளவுக்கு நம்ம பூமிகா செல்லத்தோட உதடு சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோலையும் செல்லத்துக்கு உதடு இன்னும் அப்படியே தான் சும்மா சூப்பராக இருக்குன்ற ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஐஸ்வர்யா செல்லக்குட்டி. ஐஸ்வர்யா அப்பப்போ இந்த மாதிரி இடுப்பு தெரிகிற மாதிரி போஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் கையை மேலே தூக்கி தன்னோட சாக்லேட் ஃப்ளேவரான வெண்ணிலாவோட மிக்ஸான அந்த அக்கிலையும் காட்டி ரசிகர்கள் கிறங்கடிக்குது. அட அக்கில் மட்டுமா, அங்கே பாரியா தொப்புளும் தெரியுது. சூப்பராக இருக்குல்ல நண்பர்களே. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. ஸோ இந்த போஸை பார்த்தோன்னே நம்ம தம்பியை கட்டாயமாக பாத்ரூம்குள்ளே கூட்டு போய் டார்ச்சர் பண்ண ரெடி ஆயிடுவீங்க எல்லாருமே. கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் எந்த ஹீரோயினோட ஹாட்டான அப்டேட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பால் பாக்கெட்டு தெறிக்க போகுது. பாய்.